நடிகை திரிஷா விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் வந்து விஜய் குறித்தும் திரிஷா குறித்தும் சில கருத்துக்களை வந்து நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருந்தார். அதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் வந்து நயினார் நாகேந்திரன் தன்னுடைய வருத்தத்தை நேற்று பகிர்ந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாலையில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அவர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக வந்து தேர்தல் நேரத்தில் சர்ச்சையான பேச்சுகளுக்கு வந்து பேசாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டதாக சொல்லப்படுது. ஏனென்றால் மார்ச் ஒன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி வந்து தமிழகம் வர இருக்கார். அத்தகைய சூழலில் இது போன்ற சர்ச்சை பேச்சுகளுக்கு விடை கொடுக்காமல் க கூட்டணி வெற்றிக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கிறது. கூட்டணி கட்சி கட்சி சார்பில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் விரைவில் நடத்துவதற்கு இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தகவலியாக இருக்குது. எப்படி இருந்தாலும் தேர்தல் காலகட்டத்தில் வரும்போது சர்ச்சை பேச்சுகளும் அதைத் தொடர்ந்து வருத்தங்களும் வந்து நிகழ்வது சகஜமான ஒன்றுதானே என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது.